ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் இல்லைங்களா? இது வந்து மலையனூர் கோவில் பாருங்கள். இது புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வந்தவங்க, அவங்க பிரார்த்தனை நேர்ந்துக்கிட்டு போகிறாங்க. கல்யாணம் ஆகி புது ப தம்பதிகள் இவங்க. இது அந்த வாசப்படி உள்ளே போகும்போதே அங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூட விடலை, பயந்து பயந்து எடுத்தேன். அந்த புத்து கோவில் வாசப்படி உள்ளே இது மூலஸ்தானம். நிறைய கூட்டங்க இருக்கும். நேற்று கொஞ்சம் கம்மி, அதுதான் கொஞ்ச நேரம் காட்டிட்டு போகிறேன். அதுதான் மூலஸ்தானம் கோயில் உள்ளே. நிற்கிறா இதோ நிற்கிறார் பாரு இவர் வெள்ளன் மாதிரி. ஃபோட்டோ எடுத்தால் வீடியோ எடுத்தால் பிடுங்கி போட்டுடுறாங்க. இது வந்து நாங்கள் மருவத்தூரில் போயிட்டு இருந்தோம். மருவத்தூர் தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு எங்கள் கூட வந்தவங்க இந்த மாலை இருக்குது. இது இந்த மாலையை வந்து நம்ம எல்லாரும் போடக்கூடாது. அந்த மாலையை எடு எது யார் யார் போடலான்னா சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் போட முடியும். பாருங்கள், இது இந்த மாலையை வந்து போட்டுக்கிட்டால் கழட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உத்ராட்ச மாலை இது. அதனால் நீங்கள் பார்த்து சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் அதை போடணும். இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு அழகாக இருக்குது. வர வழியில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அது மலையனூர் வர்ற வழி இது. அவ்வளோ நல்லா இருந்தது. பார்த்து சரின்ட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டேன். நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து முத்துமாரியம்மன் கோவில். இங்கே வந்து சர்பந்தான் ஃபேமஸ். இந்த கோவில் வந்தால் தீராத வினையெல்லாம் தீருமா. இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய கோவில்கள் இருக்குது. அந்தந்த கோவிலில் இருக்கிற விசேஷங்கள் இருக்குது. எல்லாம் அடுத்த வீடியோவில் வரும். வீடியோ தவறாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.